பத்திரிகையாளர் மணி எப்படி Bjp க்கு ஆதரவாவோ இல்லை திமுகவுக்கு எதிராக ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுறாரு, இல்லை ஒரு கதையை கட்டுறாரோ, அதே வேலையை தான் பத்திரிகையாளர் தாமோதரம் பிரகாஷும் பண்ணுறாரு. அவர் என்ன பண்ணுறாருன்னா அவர் திமுகவுக்கு ஆதரவாக நரேட்டிவ் செட் பண்ணுறாரு. அதுதான் வேலை. ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் ஒன்றும் பெருசாக கிடையாது. அதனால் அவரே சொல்லிட்டார், இது அதனால் சாதிய படுகொலை இல்லை, இதுக்கு பின்புலம் அரசியல் இல்லை, சாதி இல்லை அப்படின்னு முடிவுக்கு வந்து அவர் என்ன காரணம் சொல்கிறாரு, பட்டியல் இனத்தோர் தான் கொலை பண்ணவங்களோ அதனால் இது சாதிய படுகொலை இல்லைன்னு ஒரு காரணம் சொல்கிறாரு. இது எப்படி நியாயமாக இருக்கும்? அவங்களுக்கு பின்புலம் என்னங்கிறத பார்க்கணும்ல. இதில் யூடியூபர்ஸ் தோழர்கள் வேற, அதாவது பத்திரிகையாளர் மணிக்கு வந்து பதிலடி கொடுத்துட்டாரு தாமோதரன் பிரகாஷ். தாமோதரன் பிரகாஷ் என்ன எழுதினாரு, அவர் என்ன நரேட்டிவ் செட் பண்ணாரு, அரசுக்கு ஆதரவா இந்த படுகொலை வந்து எப்படி நியாயப்படுத்துறாரு, அவர் ஒரு ரவுடி, அவர் ஒரு கட்ட பஞ்சாயத்து பண்ணாரு, என்னோட நண்பர் தான் அப்படிங்கிறத நரேட்டிவ் செட் பண்ணாரு. மொதல் ஒரு மணி நேரத்துலேயே அவர் தான் இதை ஆரம்பிச்சு வச்சாரு. இதை தான் ரஞ்சித்து கேட்டாப்புல. உடனே அவங்களுக்கு சுட்டுட்டு பார்த்துங்க. சுட்ட உடனே ஒரு நாள் தோழராக இருந்தார், ஒரு நாள் சமூக நீதி இயக்குனராக இருந்தார், இன்னைக்கு வந்து சுயசாதி பற்றாளராக ஆயிட்டாரு. இல்லை உங்களுக்குலாம் குற்றவாளி என்ன சொல்றாங்களோ அதையே நரேட்டிவாக காவல்துறை செட் பண்ணுது பார்த்துங்க. அதாவது பழிக்கு பழி தான் இந்த சம்பவம் அப்படின்னு நரேட்டிவ் செட் பண்றாங்க முதல்ல. அதுக்கு பின்னணி என்ன இருக்கு அப்படிங்கிறத விசாரிக்க மாட்டாங்க. இதுதான் ரஞ்சித் கேட்டிருக்காப்புல. உடனே அவங்களுக்கு ரொம்ப முட்டிட்டு.
சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க.